அனைவருக்கும் வணக்கம். சனியின் வக்ர பயிற்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பலன்கள் கொடுக்க போகிறது. அதை பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களை ராசி ரீதியாக மாறினாலும் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று சொல்வாங்க. தற்போது கும்பராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பயிற்சியாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரமாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால அவர் வக்ர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைய போகிறார். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைய போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும், தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. உடல் ஆரோக்கியம் சிக்கலாக இருக்கும். வேலையில் புதிய உங்களுக்கு உற்சாகம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. பொருளாதார ரீதியாக நிலவிய கடன்கள் சரியாகும். அடுத்த 18 மாதம் உங்களின் வாழ்க்கையில புதிய உச்சத்திற்கு இருக்க போகிறது. மே 13, 2025 வரை நீங்கள் சாதனைகளை குவிக்க போகிறீங்க. குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நல்லது. சரியான இருந்தாலும் நல்லதே நடக்கும். நன்றாக நடக்கக்கூடியதாக இருக்கு. நினைத்ததை நடக்கும் என்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நடக்க போகிறது. கடந்த 10 வருடங்களாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்தது. வேலையில் கடுமையான கஷ்டங்கள் நிலவி இருந்திருக்கும். ஏமாற்றம் அடைய வாய்ப்பு உள்ளதால் எதையும் யோசித்து செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் உறுதியாக ஒரு வேலையை பார்க்க முடியாத நிலை இருந்தது. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சனி வக்ர பயிற்சி காரணமாக அப்பாவுடன் குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அண்ணன் தம்பி உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் கவனமாக யோசித்து பேச வேண்டும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரொமோஷன் கூடிய சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் சிக்கலாக இருக்கு. வேலையில புதிய உற்சாகம் பிறக்கும். நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்த்தா பொருளாதார ரீதியாக நிலவிய கடன்கள் சரியாகும். அடுத்த 18 மாதங்கள் உங்கள் வாழ்க்கை புதிய உச்சத்திற்கு செல்ல போகிறது அப்படின்னே சொல்லப்படுது. சனி வக்ர பயிற்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்கள் தான் கிடைக்கப் போகிறது அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக நீங்கள் சனி தோஷத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒருவரது ஜாதகத்தில் சனி தோஷம் இருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த பாதிப்பிலிருந்து விடுபட நீங்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு சனியின் அருள் இருந்தால் அவர்கள் அனைத்து விதமான துறைகளிலும் சாதனை படைக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த சனி கிரக தோஷம் 7.5 ஆண்டுகள் நீடிக்கக்கூடியதாக இருக்கு. அதற்கு நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்கு 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான். இந்த பயிற்சியின் போது கும்பராசியில் 5ஆம் வீட்டில் பயிற்சிப்பதால் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குது. 5ஆம் வீடு காதல், ஆன்மீகம் மற்றும் மதம் போன்றவற்றை குறிக்கிறது. இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவாங்க மற்றும் அவரின் தொழிலில் திருப்தி அடைவாங்க. இத்துடன் தொழிலில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. சனியின் பயிற்சியால் உங்களுக்கு தொழில்துறையில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக தான் இருக்குது. மாறாக இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றியை அடைய வேண்டும். உங்களுக்கான வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் அதற்காக நீங்கள் உங்கள் தரப்பிலிருந்து அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டும். இந்த வக்ர நிலையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியவராக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாக சனி பகவானின் அருளை ஒருவர் பெற்றிருந்தாலோ அல்லது பெறாமல் இருந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனியின் வக்ர பயிற்சியால் உங்களுக்கு மிக ஒரு அற்புதமான பலன்கள் தான் அமைய போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் சனி பகவானை மனதார நினைத்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். இத்தகைய சனி பகவானை நீங்கள் முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தின்படி நீங்கள் வீட்டை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கும் போது கருப்பு நாயை பார்த்தாலோ அல்லது பால் குடிப்பதை பார்த்தாலோ உங்களுக்கு சனியின் அருள் இருக்கிறது என்று அர்த்தம். அதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை படிப்படியாக முடிவுக்கு கொண்டு வருவீங்க. சனிக்கிழமைகளில் செருப்பு திருடு போவது பொதுவாக கோவிலுக்கு சென்றால் காலணிகள் திருட்டு போகும். ஆனால் சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய காலணிகளை திருடி போகிறது. அப்படியானால் சனி பகவானின் அருள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். சனிக்கிழமைகளில் திருட்டு போகும் காலணிகள் சனி பகவானின் அருளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக தான் இருக்கு.
பொதுவாக சனி பகவானை துலாம் ராசிக்காரர்கள் முழு மனதோடு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் சனி பகவானை முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் அதி தேவதை காலபைரவர். இதனால் கால பைரவர் வழிபாட்டில் சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியும். இதுபோன்று விநாயகர், அனுமன் தொடர்ந்து வேண்டி வந்தால் சனி பகவான் அவர்களுக்கு நன்மையை தருவார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான நவகிரகங்களில் ஒருவராக இருக்கும் சனி பகவான் கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றுக்கு தெய்வமாக கருதப்படுறார். பொதுவாக தெய்வங்களின் அருட்பார்வை நம் மீது பட வேணும் என்று நாம் நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சனி பகவானின் பார்வை நம் மீது படக்கூடாது என்பதற்காக நிறைய பேர் கோவிலுக்கு சென்று வழிபடுவாங்க. இப்படி இருக்கும் சூழ்நிலைகளில் சனி பகவானை நீங்கள் எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொண்டு முழு மனதோடு சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களை அனுபவங்கள் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுது. சனியின் கெடு பார்வையில் இருந்து தப்பித்து நல்ல பலன்களை பெறுவதற்கான கஷ்டங்கள் பலவும் நீங்குவதற்கு சனிக்கிழமைகளில் சனி பகவானை எந்த முறையில் வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமைகளில் உபவாசம் இருந்து கெடு பலன்களை விலக்க வேண்டும் என்று சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் சாத்வீக உணவுகளை உட்கொண்டு நாம் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில சுற்றி அவற்றை அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபட வேண்டும். பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பார்வையில இருந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பிறகு சனி பகவான் கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதுபோல செய்து வர சனியின் பார்வையில் இருந்தும் சனியின் கெடுபலன்களில் இருந்தும் உங்களுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சனியின் வாகனம் காக்கை, எறும்பு. சனி பகவான் வாகனமான காக்கையை நாம் உணவு வைத்து முறையாக வழிபட்டு வர முன்னோர்களின் அருள் மட்டுமல்லாமல் சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டி நின்றவாறு வணங்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.